நண்பர் ஒருத்தர் என்கிட்ட ஒரு கொஷின் கேட்டார். என்ன கொஷின் கேட்டிருந்தார் அப்படின்னா, இந்த மாதிரி எப்பயுமே ரெஃப்ரிஜிரேட்டர் வந்து ஆன்லேயே இருக்குது, இதனால் என்ன ஆகுதுன்னா வீட்டில் பவர் கன்சியூம்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது, கரண்ட்டு பில்லு ரொம்ப ரொம்ப அதிகமாக வருது. அதனால் நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு 2 டைம் வந்து ஆஃப் பண்ணி வச்சிடலான்னு இருக்கேன். சம்மர் டைமு நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறோம், சரி கொஞ்சம் நேரம் வந்து ஆஃப் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பவர் வந்து சேவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணார். இப்படி ஷேர் பண்ண உடனே நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், நிறைய காசு வச்சுருப்ப போல், அதனால தான் இந்த மாதிரிலாம் வந்து புத்திசாலித்தனமாக யோசிக்கிற போல் அப்படின்னு சொன்னேன். ஏன்டா டேய், நான் எங்கடா காசு வச்சுருக்கிறேன், நான் காசு சேவ் பண்ணுறதுக்கு தான்டா வழி சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு யோசனை வருதுன்ட்டு, அதை விட்டு போட்டு ஏன்டா என்னையை கலாய்க்கிற அப்படின்னு சொல்லிட்டு நண்பர் வந்து கேட்டாப்புல. அப்போ தான் உண்மையை வந்து அவருக்கு வந்து சொன்னேன். என்ன அப்படின்னா, நீங்கள் ஃப்ரிட்ஜுன்றதை வந்து எதற்காக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, கூலிங்காக வந்து ட்ரிங்க்ஸ் எடுக்கிறதுக்கும் அதே மாதிரி ஃப்ரெஷ், அதாவது ஃப்ரூட்ஸை வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து ரெஃப்ரிஜிரேட்டர் வந்து யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த ஃப்ரிட்ஜுடைய ஒர்க்கிங் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கம்ப்ரஸர் அப்படின்ற ஒன்று இருக்கும். ஸோ இந்த கம்ப்ரஸர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஹாட்டாக இருக்கக்கூடிய கேஸஸை பார்த்தீங்கன்னா வந்து சில்லுன்னு வந்து மாற்றி நம்மளுக்கு வந்து கூலிங்கை வந்து மாற்றி கொடுக்கும். கம்ப்ரஸரோடைய வேலையே என்ன அப்படின்னா, சூடை வந்து நம்மளுக்கு வந்து குளுமையாக வந்து மாற்றி கொடுக்கணும். இதுதான் வந்து கம்ப்ரஸருடைய வேலை. இப்படி இருக்கும்போது கம்ப்ரஸர் நம்ம வந்து இப்போ காலையில் வந்து ஆன் பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து ஆன் பண்ணும்போது கம்ப்ரஸர் வந்து ஓடும். அந்த ஹாட்டாக இருக்கக்கூடிய ஏரியாஸ் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா சில்லுன்னு மாற்றுறதுக்கு அது வந்து அந்த சர்க்குலேஷன் ப்ராசஸ் அப்படின்ற வந்து ப்ராப்பராக வந்து பண்ணி ஃப்ரிட்ஜை பார்த்திங்கன்னா கூலிங்க்கு வந்து மாற்றிடும். அதுக்கப்புறமா மீண்டும் எப்போ அது வந்து ஒர்க் ஆகும், அந்த கம்ப்ரஸர் வந்து எப்போ ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஃப்ரிட்ஜை வந்து அடிக்கடிக்கு வந்து ஓப்பன் பண்ணிகிட்டே இருக்கோம், இல்லை ரொம்ப நேரம் வந்து ஓப்பன்லேயே வந்து வச்சுருக்கோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே அந்த கூலிங் வந்து குறையும் போது ஸோ அந்த இடத்துல கம்ப்ரஸர் வந்து மீண்டும் வந்து ரன் ஆகி அந்த ஹாட் கேஸஸை பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து சில் கேஸஸாக மாற்றி கூலிங்க்கு வந்து மாற்றும். நம்ம எப்போ வந்து யூஸ் பண்ணுறோமோ, எப்போ அதிக நேரம் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோமோ, நம்மளோட யூசேஜை பொறுத்து தான் கம்ப்ரஸர் வந்து ரன் ஆகும். இதே நம்ம பவரை வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 முறை 3 முறை வந்து ஆஃப் பண்ணி வச்சோம் அப்படின்னா, ஒரு டைம் ஆஃப் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுதுன்றப்ப அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கூலிங் ஒட்டு மொத்தமாக வந்து டவுன் ஆயிரும். நம்ம ஆன் பண்ணும்போது மீண்டும் கம்ப்ரஸர் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ரன் ஆகி நம்மளுக்கு வந்து கூலிங்கை வந்து கொடுக்கும். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு டைம் 2 டைம் 3 டைம் அப்படின்னு பண்ணும்போது ஒவ்வொரு டைமும் வந்து நம்ம ஆஃப் பண்ணி ஆன் பண்ணும்போது கம்ப்ரஸர் வந்து இனிஷியல் ஸ்டேஜில் ரன் தான் வந்து ஆகும். இனிஷியல் ஸ்டேஜில் வந்து ரன் ஆச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து பவர் கன்சப்ஷன் அதிகமாக தான் ஆகுமே தவிர குறையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் மக்களே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நண்பனுக்கும் சேர்த்து தான் அந்த அறிவை, இங்கே பாருடா மவனே இந்த மாதிரி வந்து பண்ணாத, தயவு செஞ்சு கம்ப்ரஸர் ஆஃப் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனமாக வந்து யோசிக்காத. எப்பயுமே வந்து ஆனில் வச்சிங்கன்னா எப்பயுமே ஆனில் வச்சுக்க. நீ எங்கேயாவது வெளியில் போகிற, போயிட்டு ஒரு வாரம் 2 வாரம் இல்லை ஒரு மாத கணக்கில் ஆக போகுது அப்படின்னா ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ணி விட்டு போயிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை விட்டு போட்டு நான் வந்து கரண்ட்டை சேவ் பண்ணுறேன், ஒரு நாளைக்கு 2 டைம் 3 டைம் ஆஃப் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணி வச்சு அப்படின்னா உன் ஜோப்பில் இருக்கிற காசு பூரா நீ எலக்ட்ரிஷியனுக்கு தான், சாரி அரசுக்கு தான் வந்து கொடுக்கணும், பார்த்துக்க.